உங்களுக்கு சமாதானம். இது புளித்த மாவு. புளித்த மாவு ஈக்குவல் டு பரலோக ராஜ்யம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? ஞானம் என்றால் என்ன? புத்தி என்றால் என்ன? ஞானம் எங்கே கிடைக்கும்? புத்தி அது எங்கே விளையுது? யோபு இருபத்தெட்டாவது அதிகாரத்தில் யோபு தான் அதுக்கான ஆன்சர் சொல்கிறார். மனுஷன் பெரிய பெரிய பில்டிங் கட்டுறான், தாண்டி போக முடியாத ஆறு, பயங்கரமான ஒரு ஆறு, மலைகள். அப்பேற்பட்ட ஆறாக இருந்தாலும் ஒரு சொட்டு கூட தண்ணி லீக் ஆகாத மாதிரி அதை அடைச்சி கடந்து போயிடுறான். மலையையே ஒன்றும் இல்லாமல் மாற்றிடுறான். அப்புறமா இப்போ பார்த்தீங்கன்னாக்க பெரிய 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 எந்திரங்கள் கண்டுபிடிக்கிறாங்க. ஏரோப்ளேனு, ராக்கெட்டு, நிலாவுக்கு பின்பக்கம் போய் பார்க்குறோம், அணுகுண்டு கண்டுபிடிச்சிட்டாங்க, என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்க. இதெல்லாம் எழுதிக்கிட்டே வராரு. மனுஷன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான். அவன் நினை எதை நினச்சாலும் அவன் செஞ்சிடறான். ஆனால் அவனுக்கு ஒன்று தெரிய மாட்டேங்குது. ஞானம்னா என்ன, புத்தின்னா என்ன தெரிய மாட்டேங்குது. இதை முடிக்கிறார். அடுத்ததா, அந்த ஞானம் கோல்டுக்கு நிகர் கிடையாது, டைமண்ட் வைரத்துக்கும் அது ஈக்குவல் கிடையாது. அப்புறம் நிறையா ரத்தன கற்கள் பற்றி சொல்கிறார். படிக்க பச்சை, இந்திரநீலம், முத்து, பவளம், எதுக்குமே அதை ஈக்குவலாக நீங்கள் வச்சு பேசவே முடியாது. எது? ஞானம், புத்தி, ரெண்டு விஷயம். அப்போ ஞானத்தை ஞானம்னா என்னதான்ப்பா, யாருக்கு தான் தெரியும் அது? நாசமும் மரணமும் அதை காதால் கேட்டுச்சான். நாசம்னு ஒரு ஆள், மரணம்னு ஒரு ஆள். இவங்க மட்டும் ஞானம்னா என் என்னது, புத்தின்னா என்னதுன்றத காதால் கேட்டாங்களாம். அதனுடைய கீர் அதனுடைய புகழ், அதனுடைய கீர்த்தியை. இது யாருக்கு தெரியுமா? தேவனுக்கு மாத்திரம்தான் ஞானம் என்றால் என்ன, புத்தி என்றால் என்னன்னு தெரியுமா? இப்போ இந்த இப்போ நிறையா படிக்கிறோம், நிறையா படித்தவங்க இருக்கிறாங்க, டீச்சர்ஸ், சயின்டிஸ்ட், டாக்டர்ஸ், திருப்பி பேச முடியாத அளவுக்கு வாதம் பண்ணுற எத்தனையோ ஞானவான்கள் இருக்கிறாங்க. நம்ம சொல்ல ஞானிகள். ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஞானம் இருக்குதா அப்படின்னு பார்த்தாக்க கடைசியாக ஒரு சொல்யூஷன் சொல்கிறார். தேவனுக்கு மாத்திரம்தான் அது தெரியும், ஞானம்னா என்ன, புத்தின்னா என்னன்னு சொல்லி. அப்போ ஞானம்னா என்னதான்? ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம். புத்தின்னா பொல்லாப்புக்கு விலகுவதே புத்தி. நினச்சி பார்க்க முடியாத காரியங்களெல்லாம் மனுஷன் செஞ்சிடறான், ஆனால் ஆண்டவருக்கு பயப்பட மாட்டேங்கிறான். வானத்துக்கு ஏறுறான், பூமியில் பாறான், கடலுக்கு அடியில் முழுகிறான், என்னென்னமோ பெரிய பெரிய சாதனைகள்லாம் செய்கிறாங்க. ஆனால் பொல்லாப்புக்கு விலக தெரியல. ஞானம் என்றால் என்ன, புத்தி என்றால் என்ன? சூப்பரான ஒரு வசனம் அது. இருபத்தெட்டு யோபு இருபத்தெட்டு கடைசி வசனம். ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்புக்கு விலகுவதே புத்தி. Thank you.